நீங்க டேட்டிங் ஆப் பயன்படுத்துறீங்களா?
ஆன்லைன் டேட்டிங் ஆப்னா இது என்ன, ஒரு முகம் தெரியாத ஒரு பொண்ணுக்கிட்டேயோ பையன்கிட்டயோ வந்து பேசுறது வந்து கெட்டது தானே.
அது நம்ம மரபியலுக்கும் கலாச்சார முறைக்கும் மிகப்பெரிய தவறான ஒரு செயல் மேடம்.
மேட்ரிமோனி இருக்கிறப்போ டேட்டிங் ஆப்ஸ் இருக்கலாம். Okay, it's one in the same தான்.
சோஷியல் மீடியாவில் பார்க்கும்போது they say that make new friends, but actually it's not make new friends, it's
உலகளவில் 350 மில்லியன் பேர் இந்த டேட்டிங் ஆப்லாம் உபயோகிக்கிறாங்கனோ, அதில் 2023ஓட கருத்து கணிப்புப்படி இந்தியாவில் தோராயமாக 82.4 மில்லியன் பேர் இதை உபயோகிக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. இந்த ஆன்லைன் டேட்டிங் நாகரிகத்தை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு பார்க்கலாமா?
சி, நல்லது கெட்டதுன்னு பைஃபர்கேட் பண்ண முடியாது. மேட்ரிமோனி இருக்கிறப்போ டேட்டிங் ஆப்ஸ் இருக்கலாம். Okay, it's one in the same தான். அங்கே பேரண்ட்ஸ் பார்க்குறாங்க, நாமளே பார்த்துக்கிறோம், no difference. But until you use it in a limit, ஒருத்தரோட ஃபீலிங்ஸ் அட்வான்டேஜ் எடுத்துக்காத மாதிரி யூஸ் பண்ணால் பர்ஃபெக்ட்.
ஓகே,
அதே தான் நினைக்கிறேன். அண்ட் it's பர்ஸ்பெக்டிவ்ஸில் yeah, good and bad எல்லாத்துலேயுமே குட் அண்ட் பேட் இருக்குது. So just like she told, matrimony இருக்கும் போது இது அண்ட் யா, இது வந்து நம்மளா மூவ் பண்ணுறோம், that's with the parents knowledge. So பரவாயில்லன்னு நினைக்கிறேன். பர்ஸ்பெக்டிவ் ஒருத்தருக்கு பிடிக்கல, ஒருத்தருக்கு பிடிக்காம போகலாம். So yeah, as far as it's limit.
Online dating ஆப்னா இது என்ன, ஒரு முகம் தெரியாத ஒரு பொண்ணுக்கிட்டேயோ பையன்கிட்டயோ வந்து பேசுறது வந்து கெட்டது தானே. உண்மையாக லவ் பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் வந்துட்டு அஃபெக்ட் ஆகும். கண்ணுக்கே தெரியாத ஒருத்தங்கிட்ட போய் டேட்டிங்கில் போயிட்டு பேசிக்கிட்டு இது வந்து சத்தியமாக நம்ம தமிழ் கலாச்சாரத்துக்கு வந்து அது வந்து ஒரு தப்பான ஒரு இதுதான்.
ஆன்லைன் டேட்டிங் ஆப் வந்து உங்களுக்கு லைக் நம்ம ரெண்டுமே யோசிக்கலாம். லைக் பாசிட்டிவாகவும் யோசிக்கலாம், நெகட்டிவாகவும் யோசிக்கலாம். Like both the sides it will be. இப்போ யாராவது ஒரு லோன்லியாக இருக்க பர்சன்ஸ் வந்து என்னென்னா லைக் அவங்களுக்கு ஒரு பர்சன், ஒரு சோல் தேவைப்படும் அப்படிங்கும்போது அவங்க அந்த ஆப்பை யூஸ் பண்ணிக்கலாம். It will be more better than anything.
Okay.
ஆனால் சப்போஸ் இன்கேஸ் ஏதாவது அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கும்போது அதை யூஸ் பண்ணுறது அது பேட்.
அது நம்ம மரபியலுக்கும் கலாச்சார முறைக்கும் மிகப்பெரிய தவறான ஒரு செயல் மேடம். இது வந்து இது இந்த இப்போ நடைமுறைக்கு வந்து அந்த கேள்வி வந்ததே பாதி தமிழ்நாடு கெட்டு போச்சுங்கிறதுக்கு ஒரு அர்த்தமாக தெரியுது. இது மிகப்பெரிய தவறு தான். நம்ம கலாச்சாரத்துக்கும் தவறு, மரபியலுக்கும் தவறு தான்.
டேட்டிங் அப்படிங்கிறதுக்கு இப்போ பல பொருள்கள் வந்துருச்சு. தனி செயலி மட்டும் இல்லாமல் சமூக ஊடகங்கள் வழியாகவும் இந்த டேட்டிங் வழக்கம் இருந்துட்டு தான் இருக்கு. இதுலயும் திருமணமானவர்கள் உபயோகிக்கிற டேட்டிங் ஆப்லாம் கூட வந்துருச்சு. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்தியால இந்த செயலியை உபயோகிக்கிறவங்க 3 மில்லியன் பேர் இருப்பதா அந்த செயலியோட இந்திய நாட்டு மேலாளர் சொல்றாங்க. இந்த டேட்டிங் வழக்கம் வெவ்வேறு வயதினர் மத்தியில எப்படி பார்க்கப்படுதுன்னு பார்த்தோம்னா,
அதாவது நிஜமாவே வந்து லவ் பண்ணணும் அந்த மென்டாலிட்டியில் இருக்கிறவங்களுக்கு அது நல்லது. இல்லை அதை மிஸ்யூஸ் பண்ணணும், லைக் ஃபோட்டோஸ் வச்சு மிஸ்யூஸ் பண்ண அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அது கெட்டது தான். ஸோ நல்ல விதத்தில் எது யூஸ் பண்ணாலுமே it's good social media பொறுத்த வரைக்கும்.
I don't see இது வந்து ரொம்ப பாசிட்டிவாக நான் பார்க்கல ஆக்சுவலி. இதில் வந்து யங்கர் ஜென்ரேஷன்ஸ் are getting டைவர்ட்டடுன்னு தான் சொல்லுவேன்.
ஓகே, ஏன் அது எப்படி கெட்டதுன்னு சொல்கிறீங்க? Any point like?
கெட்டது means it is giving a diversion for நெட்ஒர்க்கிங்காக நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. But related to dating, dating is an aspect where, for example சொல்லணுன்னா, ஒரு காலேஜில் படிக்கிறோம், இல்லை வேறு எங்கேயாவது நம்ம யாரையாவது மீட் பண்ணுறோன்னா, you know them, you see them, you understand them. But when it's an online, you never know யார் வர போகிறாங்க, how you going to deal with them, and it can be just for fun and misuse. These things can be misused and leave. So for it is not good for ரெண்டு ஜென்ரேஷன்ஸும், மேல் அண்ட் ஜெண்டர், போத் ஜெண்டருக்கு it's not good actually.
இப்போ நல்லதுன்னா எனி ஒன் பாயிண்ட், கெட்டதுன்னா ஒன் பாயிண்ட்.
சி, நல்லதுன்னா you can find your soulmate. கெட்டதுன்னா feelings develop பண்ணிட்டு பிட்ரே பண்ணது.
ஓகே.
அதே ஆன்சர் தான். ஓகே, நல்லதுன்னா yeah, if you find your soulmate or at least ஒரு நல்ல person, though he's not a soulmate, he might be your good ஃப்ரெண்ட்ல, அது கூட பாசிபிலிட்டிஸ் இருக்குது. கெட்டதுன்னா யா, ஹோப்ஸ் கொடுக்கறது. So all that are major disadvantages.
இந்த ஆன்லைன் டேட்டிங் தளங்கள்ல 18 வயசுலேருந்து 83 வயசு வரைக்குமான மக்கள் இருக்காங்க. பண மோசடி, உருமாற்றம், உணர்வுகளுக்கு மதிப்பிழப்பு போன்ற பிரச்சனைகளோட சுய சந்தேகம், குழப்பங்கள், நம்பிக்கையின்மை, சைபர் புள்ளி போன்ற பிரச்சனைகளையும் இந்த டேட்டிங் ஆப் மூலியமா மக்கள் சந்திக்கிறதா ஆய்வுகள் சொல்லுது.
இதனால உங்களுக்கு ஏதாவது டேட்டிங் ஆப் வழியா உங்களுக்கோ இல்லை உங்க நண்பர்களுக்கோ ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா?
டேட்டிங் ஆப் மூலிமா இல்லைக்கா. ஏன் அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எங்கள் கேங்கில், எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கேங்கில் எதுவும் இல்லை. ஆனால் ஃப்ரெண்ட்ஸை வச்சு ஃபேக் ஐடியில் வச்சு நம்ம வந்துட்டு கலாய்க்கிறது அந்த மாதிரி வேணால் நானே பண்ணியிருக்கேன் என் ஃப்ரெண்டுக்கிட்ட.
ஆ.
என் ஃப்ரெண்டு வந்து பொண்ணுக்கிட்டே பேச மாட்டேன் அப்படின்ட்டு வந்து காலேஜ் படிக்கும்போது கிளாஸில் சொல்லிக்கிட்டு இருந்தான். நான் இப்போ என்ன பண்ணேன்னா, ஒரு ஃபேக் ஐடி ஒன்று ஓப்பன் பண்ணி, நான் வந்து உங்கள் காலேஜில் தான் படிக்கிறேன், இப்படி வந்து உங்கள் ஜூனியர் பொண்ணு தான் நான், எக்ஸாம் ஹாலில் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கும்போது உங்களை பார்த்தேன், அதுக்கப்புறம் விசாரித்து பார்த்தேன், ஹாஸ்டலில் உங்கள் சீனியர்ஸ் தான் சொன்னாங்க இந்த மாதிரி நீங்கள் வந்து நல்லா படிப்பீங்களாமா அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ரெக்வஸ்ட் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நானே வந்து ஒரு பொண்ணு மாதிரி அவன்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அப்போ தான் அவனை பற்றி நல்லா தெரிஞ்சது, அவன் வந்து பொண்ணுக்கிட்ட எப்படி கடலை போடுவான் அப்படிங்கிறது.
இப்போ எனக்கு இல்லை, என்னோடய ஃப்ரெண்டுக்காக நான் சொல்கிறேன். இப்போ என்னென்னா, ஒரு பொண்ணு அவ இப்போ அவங்க வந்து இப்படி இந்த ஆப் மூலயமா வந்து ஒருத்தங்க கூட இதாகி கனெக்ட் ஆகி பேசிகிட்டு இருக்கும்போது, அது அவங்க வந்து அந்த பர்சன் வந்து லைக் இவங்களை மிஸ்யூஸ் பண்ணி ஸ்கேம் நிறைய நடக்குது இல்லைங்களா? ஸோ அதுவுமே இப்போ வந்து அண்டர் கோவில் போயிட்டுருக்கு, லைக் லைவ்ல இப்போ ரீசெண்டாக. ஸோ அதுலேருந்து அவங்களும் வெளியே வரணும். அதே மாதிரி நிறைய பேர் இனி அது மாதிரி வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிக்கிறேன்.
இப்போ என்ன நடக்குதுன்னா, there are lot of scams actually. இது online dating and blind dating and first time தே நிறைய ஆப்ஸில் வந்து நம்ம சோஷியல் மீடியாவில் பார்க்கும்போது they say that make new friends, but actually it's not make new friends. It's basically, I don't see this very positively. இதை தான் நான் ஓவர்வியூவாக கொடுப்பேன். அண்ட் பர்சனலி ஆர் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இல்லை, பட் கேள்விப்பட்டது நிறைய இருக்குது. ஸோ அதில் வந்து இது வந்து ஒரு தப்பான டைரெக்ஷனில் தான் போகுது. Especially thinking our Tamil Nadu and Indian கல்ச்சருக்கு it is not good.
Any personal ஒரு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் டேட்டிங் ஆப்போ ஃபேக் ஐடியோ அந்த மாதிரி?
இது வரைக்கும் இல்லை. வீட்டில் செருப்பால் அடிப்பாங்க தெரியும். ஸோ அந்த ரிஸ்க் எடுக்க விரும்பல. நம்ம மேட்ரிமோனிக்கு போய்க்கலாம்.
இல்லைங்க, டேட்டிங் ஆப்ஸ் யூஸ் பண்ணது
உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஏதோ எக்ஸ்பீரியன்ஸ் அதனால?
இல்லைன்னு நினைக்கிறேன்.
But we have a friend who found her soulmate dating app and she's getting married now.
Okay.
Yeah, of course. So good experiences இருக்கு.
இந்த ஆன்லைன் டேட்டிங்கோட நல்லதும் கெட்டதும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வயதினருக்கும் வேறுபடுது. பல பிரச்சனைகளை இந்த தளம் வழி மக்கள் சந்திச்சாலும் சிலர் அவங்களோட துணைகளையும் உண்மையான நண்பர்களையும் சந்திக்கிறதா சொல்றாங்க. இதெல்லாம் மீறி இந்த பாதிப்புல இருந்தெல்லாம் எப்படி பாதுகாப்பா இருக்கணும்னு மக்கள் சொல்றதை வச்சு பார்த்தோம்னா, எந்த விஷயமா இருந்தாலும் அது நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கணும். நம்ம கட்டுப்பாட்டை மீறி போகும்போது தான் ஆபத்து ஆரம்பிக்குது. இதுவும் ஒரு சமூக ஊடகம் அப்படிங்கிறத நினைவுல வச்சுக்கிட்டு மக்கள் விழிப்புணர்வோட நடந்துக்கிறது நல்லது.